அப்போது சொல்கிறாங்க, இது மாதிரி என் பையனுக்கு ஒரு நல்ல இடத்துல பெண் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பையனோட ஜாதகம், ஃபோட்டோ, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறாங்க. அந்த அம்மாவும் வாங்கிக்கிட்டு, நிறைய ஜாதகங்கள் என்கிட்ட இருக்குது, வரன்கள் நிறைய இருக்குது, நான் அதில் வந்து ஒரு செலக்ட் பண்ணி உங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு படிப்பு, வசதி, வயது, அதை மாதிரி உள்ள பெண்ணு, அழகு, அந்த மாதிரி உள்ளக்கூடிய பெண்களை பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே கோயிலில் வச்சு நடந்து அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபத்தில் வச்சு சாப்பாடு மற்ற பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுறாங்க. இவங்களும் புரோக்கரும் போயிடுறாங்க. அன்னைக்கு இரவு வந்து அவங்க வீட்டில் எல்லோரும் ஒன்றா படுத்து தூங்குறாங்க. கணவன் மனைவி அவங்க முதலிரவு கொண்டாடுறாங்க. காலையில் அந்த முருகன் எழுந்திரிச்சு பார்க்குறாரு, பெண் இல்லை. பெண்ணுக்கு இவங்க வந்து நகை போட்டிருக்காங்க, ஒரு பத்து பவுன் நகை இவங்களுக்கு நகையே போட்டிருக்காங்க. அந்த நகையையும் காணோம், இவங்க வீட்டில் இருந்த லட்சக்கணக்கான பணம் அதையும் காணோம், பெண்ணையும் காணோம். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விஜயாவை கான்டாக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் தானே பொண்ணு பார்த்து கொடுத்தீங்க, இந்த மாதிரி பொண்ணு மிஸ் ஆகி போச்சு, காணோம், அது மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்ற பொருள்கள் மிஸ் ஆனது சொல்லலை. அப்போ புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பிடிக்காமல் இருந்திருக்கும், முதல் இரவுல ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும், பிடிக்காதனால அந்த பொண்ணு கோச்சிட்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இவங்களும் அதை நம்பிடுறாங்க.
ம்.
நீங்கள் கவலையே படாதீங்க, மறந்துடுங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அன்போடு பேசி அவங்கள சமாதானப்படுத்திடுறாங்க. அப்போ இவங்க சரி நீங்கள் இன்னொரு பொண்ணு பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து அவங்க கூட ரெண்டு பெண்களை கூப்பிட்டு வராங்க. அதில் ஒருத்தர் வந்து அருப்புக்கோட்டை அருணாதேவி, அவங்களுக்கு வயசு முப்பத்தொம்போது. இன்னொருத்தவங்க வந்து தூத்துக்குடியை சேர்ந்த வஉசி நகரை சேர்ந்த காளீஸ்வரி, அவங்களுக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு. இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த விஜயா வந்து பெருமாயியை வந்து பார்க்க வராங்க.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில வந்து போலி திருமணம் செய்ததா கைது பண்ணியிருக்காங்க சார். அந்த கேஸ் டீட்டெயிலை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
ம் அதாவது போலி திருமணம் இல்லை, அதாவது திருமண மோசடி நடந்தது.
ஓ.
வந்து போலி திருமணம் இல்லை, திருமணம் பக்காவாக தான் நடந்தது.
ம்.
ஆனால் அதில் மோசடி பண்ணியிருக்காங்க. என்னென்னா, உசிலம்பட்டியில் பூதிப்புரம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பூதிப்புரத்தில் வந்து பெருமாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு வயசு ஐம்பத்தெட்டு. அவங்களுக்கு கடைக்குட்டி பையன் வந்து முருகன். அந்த முருகனுக்கு திருமணம், மற்றவங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணிட்டாங்க. அந்த முருகனுக்கு திருமணம் பண்ணி வச்சா நம்மளோட பிரச்சனைகள்லாம் முடிஞ்சுது, நம்மளோட கடமைகள் முடிஞ்சுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பல இடங்களில் பெண் கேட்குறாங்க.
முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் முடிவடையலை, திருமணம் வந்து கூடி வரல. இந்த சமயத்தில் வந்து பெண் புரோ அந்த மாதிரி கல்யாண புரோக்கர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்டையும் சொல்லி வைக்கிறாங்க. கல்யாண புரோக்கர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்குது தமிழ்நாடு முழுக்கும். அவங்க கன்னியாகுமரியில் ஒருத்தர்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவர் சென்னை வரைக்கும் உள்ள எல்லா புரோக்கரும் அவங்களுக்குள்ள ஒரு அசோசியேஷன் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு லிங்க் இருக்குது. அந்த வகையில் ஒரு வி விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு திருமண புரோக்கர் அவங்களோட அறிமுகம் கிடைக்கிது. அவங்க வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க, இவங்களும் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது சொல்கிறாங்க, இது மாதிரி என் பையனுக்கு ஒரு நல்ல இடத்துல பெண் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பையனோட ஜாதகம், ஃபோட்டோ, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறாங்க. அந்த அம்மாவும் வாங்கிக்கிட்டு, நான் நல்ல இடத்துல நிறைய இடம் எனக்கு தெரிஞ்சது, நிறைய ஜாதகங்கள் என்கிட்ட இருக்குது, வரன்கள் நிறைய இருக்குது, நான் அதில் வந்து ஒரு செலக்ட் பண்ணி உங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு படிப்பு, வசதி, வயது, அதை மாதிரி உள்ள பெண்ணு, அழகு, அந்த மாதிரி உள்ளக்கூடிய பெண்களை பார்த்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்து ஒரு ஒரு வாரம் கழித்து அவங்களே வந்து ஒரு ஃபோட்டோ ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த பெண்ணு வந்து திருப்பூரில் இருக்காங்க, இவங்களை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள், ஜாதகம் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. ஒரு ஜாதகத்தையும் கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு பெருமாயிக்கு பிடிச்சி போகுது. முருகன்ட்டையும் கேட்குறாங்க, அவரும் பிடிச்சிருங்கிறாங்க. அப்புறம் அவங்க ஜாதகத்தை ஜோசியத்தை போய் பார்க்குறாங்க, எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன் பேரில் கல்யாணம் வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணமும் நடக்க போகுது. அந்த கல்யாணம் நடக்கிற அன்றைக்கி காலையில் இந்த அம்மாவும் கல்யாணத்துக்கு வராங்க. யார்? இந்த புரோக்கர் விஜயாவும் வராங்க. இவங்க வந்து முதல்ல இந்த சம்பந்தம் பார்த்து கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா நீங்கள் கமிஷனாக கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே கேட்குறாங்க அவங்ககிட்ட. அதுக்கு இந்த பெருமாயையும் ஒத்துக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் வந்து நல்ல இடத்துல சம்பந்தம் எனக்கு பார்த்து கொடுத்தீங்கன்னா, திருப்திகரமாக பண்ணி கொடுத்தீங்கன்னா, கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா, என்னைக்கு கல்யாணம் முடிக்குதோ அன்றைக்கி நான் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. அதுபடி கல்யாணத்தன்னைக்கு அவங்க வராங்க, கல்யாணத்தில் கலந்துக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே அவங்கள்ட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை இவங்ககிட்ட கேட்டு வாங்கிடுறாங்க. அப்புறம் எனக்கு வேற ஒரு இடத்துல ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் பெண், கல்யாணமான அந்த கணவன், அப்புறம் அவங்க இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. கல்யாணம் ஒரு பொதுவான இடத்துல வந்து நடக்குது.
அங்கே கோயிலில் வச்சு நடந்து அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மண்டபத்தில் வச்சு சாப்பாடு மற்ற விஷயங்கள்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுறாங்க. இவங்களும் புரோக்கரும் போயிடுறாங்க. அன்னைக்கு இரவு வந்து அவங்க வீட்டில் எல்லோரும் ஒன்றா படுத்து தூங்குறாங்க. கணவன் மனைவி அவங்க முதலிரவு கொண்டாடுறாங்க. காலையில் அந்த முருகன் எழுந்திரிச்சு பார்க்குறாரு, பெண் இல்லை. சரி பாத்ரூம் எங்கேயாவது போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் வந்து பார்த்தாச்சுன்னா வெளியே இருப்பாங்க அப்படின்னு தேடி பார்த்தா அவங்கள காணோம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா மற்றவங்களாம் நினச்சிருக்காங்க, சரி அவங்க உள் ரூமில் இருக்காங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இவங்களும் அவங்கள தேடுறாங்க, அவங்களும் தேடுறாங்கன்னா பார்த்தா ஆளை காணோம். ஐயோ பொண்ணு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. பெண்ணுக்கு இவங்க வந்து நகை போட்டிருக்காங்க, ஒரு பத்து பவுன் நகை இவங்களுக்கு நகையே போட்டிருக்காங்க. அந்த நகையையும் காணோம். இவங்க வீட்டில் இருந்த லட்சக்கணக்கான பணம், ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் கேஷ் இருந்திருக்கு, அதையும் காணோம். பெண்ணையும் காணோம். அப்போ தான் இவங்க யோசிக்கிறாங்க, ஆஹா பொண்ணு எஸ்கேப் ஆகிருக்கு அப்படின்னு இவங்களுக்கு அப்போ தான் உணர்வு வருது. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விஜயாவை கான்டாக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் தானே பொண்ணு பார்த்து கொடுத்தீங்க, இந்த மாதிரி பொண்ணு மிஸ் ஆகி போச்சு, காணோம் அது மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்ற பொருள்கள் மிஸ் ஆனது சொல்லலை, காணோங்கிறத மட்டும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லுது, அப்படியா, அப்போ புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பிடிக்காமல் இருந்திருக்கும், முதல் இரவுல ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும், பிடிக்காதனால அந்த பொண்ணு கோச்சிட்டு போயிருக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இவங்களும் அதை நம்பிடுறாங்க நம்பிடுறாங்க நம்பி அவங்ககிட்ட சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க, இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு இந்த கல்யாணம், நான் வேற ஒரு பொண்ணு பார்த்து இவருக்கு நான் கட்டி வைக்கிறேன், நீங்கள் கவலையே படாதீங்க, மறந்துடுங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவ அன்போடு பேசி அவங்கள சமாதானப்படுத்திடுறாங்க.
ம்.
அப்போ இவங்க சரி நீங்கள் இன்னொரு பொண்ணு பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சரின்னு சொல்லிட்டு பொண்ணை பார்த்துருக்குன்னு சொல்லி ஒரு நாள் வந்து அவங்க கூட ரெண்டு பெண்களை கூப்பிட்டு வராங்க. அதில் ஒருத்தர் வந்து அருப்புக்கோட்டை அருணாதேவி, அவங்களுக்கு வயசு முப்பத்தொம்போது. இன்னொருத்தவங்க வந்து தூத்துக்குடியை சேர்ந்த வ உ சி நகரை சேர்ந்த காளீஸ்வரி, அவங்களுக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு. இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த விஜயா வந்து பெருமாயியை வந்து பார்க்க வராங்க. அப்போது பெருமாயிக்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, இந்த அருணாதேவிங்கிற இந்த பெண் இருக்கு முப்பத்தொம்போது வயசு, இவங்க தான் கல்யாண பெண்ணு, இவங்க அருப்புக்கோட்டையை சேர்ந்தவங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, உங்கள் பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அம்மாவும் பார்க்குறாங்க, சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மனசில் உள் உள்ளே வந்து ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. உடனே என்ன பண்ணுறாங்க, பிடிச்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே இந்த விஜயா என்ன சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தை நான் முடிச்சு வைக்கணும், அதாவது இந்த அருப்புக்கோட்டை அருணாதேவியை உங்கள் பையன் முருகனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா எனக்கு புரோக்கரேஜாக புரோக்கர் கமிஷனாக ஒரு லட்சம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ரெண்டாவது திருமணத்துக்கும் மறுபடியும் அமௌண்ட் கேட்கறாங்க.
ஆமாம் கேட்குறாங்க. முதல்ல ஏற்கனவே ஒன்று முப்பது வாங்கிட்டாங்க, இப்போவும் திருப்பி ஒன்று கேட்குறாங்க.
ம்.
ம்.
இதை கேட்ட உடனே பெருமாயிக்கு சந்தேகமாயிருது. ஆக ஏற்கனவே அவங்களுக்கு உள்ளே சந்தேகம், திருப்பி இன்னும் ஒரு லட்ச ரூபா நம்மகிட்ட வாங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உட்காந்துருங்க கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு அவங்களை பேச்சு கொடுத்துக்கிட்டு என்ன பண்ணிடுறாங்க, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் usilampatti காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துட்றாங்க.
ம்.
usilampatti காவல் நிலையத்துலேருந்து காவலர்கள் வராங்க, பெண் காவலர்கள் வராங்க. வந்த உடனே இவங்க விஷயத்தை சொல்கிறாங்க. இதை மாதிரி சமாச்சாரம், ஏற்கனவே வந்து இவங்க தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு புரோக்கராக இருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ம்.
அந்த பெண்ணு கல்யாணம் முடிஞ்ச அன்றைக்கி நைட்டோட நைட்டாக ஓடி போயிடுச்சு. காலையில் பார்க்கல, ஆளையே காணோம். நாங்கள் போட்ட பத்து பவுன் நகையும் கொண்டு போயிடுச்சு. வீட்டில் இருந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிடுது.
ம்.
இவங்க ஒன்று முப்பது வாங்கிட்டு போயிட்டாங்க கமிஷன். இப்போ திருப்பி இவங்க இன்னொரு பொண்ணை கூட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா ப்ரோக்கரேஜ் கேட்குறாங்க, தராங்க, தர சொல்லி கேட்குறாங்க. அதனால் இவங்க மேலே சந்தேகமாக இருக்குது, அதனால் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புகார் கொடுக்குறாங்க. காவல்துறையினர் அவங்கெல்லாம் கூட்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து பார்த்தா இது ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கில் இப்போ இங்கே மாட்டின மூணு பேர் தவிர இன்னும் ஒரு நாலு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னா பொள்ளாச்சி மற்றும் திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன், ஜெயபாரதி, சுஜித்ரா, முரளிதரன். இந்த நாலு பேர், இந்த மூணு பேர், இந்த ஏழு பேர் தான் ஒரு டீம். இந்த டீம் தான் வந்து திட்டம் போட்டு இதை மாதிரி யாரெல்லாம் வந்து பெண் தேடுறாங்களோ அதை இதில் ஒருத்தராக பெண்ணாக நடிக்க வேண்டியது, அதுக்கு புரோக்கரேஜாக ஒரு அமௌண்ட் வாங்கிக்க வேண்டியது, பெண் வீட்டில் எவ்வளோ நகை, பெண்ணுக்கு எவ்வளோ நகை போடுவீங்க மாப்பிள்ளை வீட்டில் அப்படின்னு கேட்டு அந்த நகையெல்லாம் கல்யாணத்தின் போது போட வச்சுட்டு கல்யாணத்தன்னைக்கு நைட்டோட நைட்டாக எஸ்கேப் ஆயிடுது.
ம்.
இது மாதிரி பல இடங்களில் ஏமாற்றிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு டீம் திருப்பூர் பகுதியில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணாங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா இதே மாதிரி ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அதில் ஒருத்தரை பிடிச்சிட்டாங்க. ஆனால் கல்யாண புரோக்கர் தான் அதில் மெயின். இவங்க மெயினான ஆளு அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணாங்களே, அவங்க உள்ளே இருக்கிறாங்க. ஆனால் அந்த புரோக்கர் கிடைக்காதனால அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடாதனால இவங்கள ஜாமீனில் விட்டாங்க. இவங்க ஜாமீனில் வந்ததுக்கப்புறம் இவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க. இவங்கள ஃபாலோ பண்ணி இவங்க அந்த புரோக்கர்கிட்ட கான்டாக்ட் பண்ணதை வச்சு புரோக்கர் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணாங்க. இப்போ இது அதே மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த இன்னொரு கும்பல் இதை மாதிரி நடக்குது. ஆக கல்யாணம் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுலேயே இதை மாதிரி ஏமாற்றக்கூடிய சம்பவங்கள்லாம் நடக்குது. இதை மாதிரி ஏமாத்துறதுக்கு ஒரு கும்பலே செயல்படுது. இந்த மோசடி கும்பல்களை மாட்டினது என்னமோ கொஞ்சம் தான். இது மாதிரி இன்னும் நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருப்பாங்க. ஏமாந்தவங்க வந்து வெளியே சொன்னால் நமக்கு அவமானம், கேவலம், நம்மளை மற்றவங்க லேசாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆக அவங்கெல்லாம் புகார் கொடுத்தா இன்னும் நிறைய விஷயங்கள் வரும். இது மாதிரி நிறைய கும்பல்கள் வரும். இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு நிறைய ஒரு விண்ணப்பம். திருமணங்கிறது அந்த காலத்தில் சொல்லுவாங்க சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்பாங்க. சுக்கத்தில் இருக்கு நிச்சயிக்கப்படக்கூடிய அந்த திருமணம் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு தடவை, சிலருக்கு ரெண்டு தடவை கூட ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எதில் ஏற்பட்டாலும் ஒரு முக்கியமான சம்பவம். அந்த சம்பவத்தையே ஒரு கேள்விக்குறியாக்கி அதுலேயே ஒரு மோசடித்தனம், ஃப்ராடுத்தனம், பித்தலாட்டம் பண்ணும். இந்த மாதிரி ஃப்ராடுகள் இந்த உலகத்தில் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இதில் பெண்கள் பெண் வீட்டை சேர்ந்ததாக சொல்லி தான் அந்த கும்பல் ஏமாற்றுது. ஏமாற்றப்படுறவங்க ஆண், அதாவது மாப்பிள்ளை வீட்டை சேர்ந்தவங்க. யாராக இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப விசாரித்து அவங்க யார், என்ன, அவங்களோட பின்னணி என்ன, யார் அவங்க உறவினர், அவங்க வீடு எங்கே இருக்குது, அவங்களோட பின்னணி என்ன, அவங்களோட முன்னோர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு இது மாதிரி விஷயங்களை தலையிடுங்க. எவ்வளோ பேச்சை கேட்டு புரோக்கர்கள் அவங்க வந்து புரோக்கரேஜுக்காக என்னெல்லாம் பொய் சொல்லுவாங்க. அப்படி சொல்லி ஏமாந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துடாதீங்க, ஏமாந்து போயிடாதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
சார், இந்த மாதிரி தவறுகளை பண்றவங்களுக்கு காவல்துறை எந்த மாதிரி நடவடிக்கை, அதுக்கப்புறம் எந்த மாதிரி தண்டனைகள் கிடைக்கும் சார்?
அதாவது இந்த மாதிரி வழக்குகளில் இது வந்து ஒரு ஏமாற்று வழக்கு, சீட்டிங். அதாவது ஒரு பெண்ணை காட்டி, அது திருமணமான பெண்ணா யார், அவங்களோட பின்னணியே எதுங்கிறத காட்டி, அவங்க ஃபோட்டோவை காட்டி, ஜாதகம்னு ஒன்றை காட்டி இவங்களை ஏமாற்றி அவங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கிறாங்க. ஆக அந்த ஏமாற்றுதல் தான் அதில் முக்கியம், சீட்டிங். இந்த ஏமாற்று வேலைக்காக இவங்க வந்து ரெக்கார்டு டாக்குமெண்ட்ஸ், தவறான டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. ஜாதகம் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்கிறாங்க. ஆக இந்த மாதிரி வழக்குகளில் குறைந்தது பத்தாண்டுகள் அவங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும். ஃபோர் டுவெண்ட்டி ஐபிசி, அதாவது முன்னாடி இருந்த சட்டப்படி இந்தியன் பீனல் கோடில் ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபேப்ரிகேஷன் ஆஃப் ஃபால்ஸ் ரெக்கார்ட்ஸ். அதன்படியும் அந்த வழக்குகளில் எங்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். இதில் வந்து அதாவது நடந்த சம்பவங்களில் இதெல்லாம் நாங்கள் பண்ணலைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா திருமணம் நடந்திருக்கு, அதை ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, இவங்க கொடுத்த ஜாதகம் இருக்கும், அந்த பொண்ணோட ஃபோட்டோ இருக்கும். ஆக இவங்க ப்ரோக்கரேஜ் வாங்கினதுக்கு அதுக்கு கமிஷன் கொடுத்ததுக்கு அதுக்கு உள்ள ரெக்கார்டு இருக்கும்.
அது இப்போ வந்து அதிகமாக வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஜிபே பண்ணுறாங்க. ஆக எல்லா வகையிலையுமே அவங்க ஈஸியாக மாட்டிக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி தண்டனைகள் அதிக பேருக்கு கிடைக்கணும், அதிக பேருக்கு கிடைச்சதுங்கிறது பேப்பரில் வரணும், டிவியில் வந்தால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் குறையும். அதே மாதிரி பெண் தேடுறவங்க வந்து விழிப்புணர்வோடு இருந்தால் இந்த குற்றங்களை குறைக்கலாம். விழிப்புணர்வு இல்லாமல் ஏதோ நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்ல பணக்கார இடத்துல புரோக்கர் சொல்லுவோம், ஐயோ கோடீஸ்வரன் வீடு பொண்ணு, அந்த மாதிரி பொண்ணு இந்த மாதிரி பொண்ணுன்னு வேற ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை இந்த பொண்ணோட ஃபோட்டோவை மார்ஃபிங் பண்ணி அழகாக காட்டி இந்த மாதிரி நிறைய விலை ஜாதகங்களை மாற்றி இந்த மாதிரி நிறைய ஃப்ராடுத்தனம் பண்ணுவாங்க. இதில் வந்து விழிப்புணர்வோடு இருந்துச்சுன்னா நீங்கள் தப்பி வெளியே வரலாம். நன்றி, வணக்கம்.